மேடம், என்ன மேடம் பண்ணுறீங்க? விளையாண்டுட்டே வராங்க பாருங்க. அவங்க சொந்த இடத்துக்கு வராங்க மேடம். மேடத்துக்கு வேற சளி ரொம்ப பிடிச்சிட்டு வெயில் வேர்த்து ஊற்றிட்டே இருக்கு பாருங்க. ம தலை ஃபுல்லாக வேர்வை தண்ணி எப்பொழுதும் நின்றுட்டே இருக்குது. அதனாலேயே உங்களுக்கு மேடத்துக்கு வந்து சளி பிடிச்சிடுச்சு ரொம்பவே. மேடத்துக்கு வந்து இதுதான் சொந்த இடம். இங்கே வந்து இருந்துக்கிட்டு இப்படியே வேடிக்கை பார்ப்பாங்க. வண்டி போனாலும் சரி, பைக்கு, ஆட்டோ, பஸ்ஸு என்ன போனாலும் சரி, மேடம் வந்து இங்கே இருந்துட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. மேடம் வந்து எட்டி ப கீழே இறங்குறேன் இறங்குறேன்னு சொல்லிட்டு கீழே கையை வச்சு இறங்குறாங்க. உளுந்துச்சுன்னா மூக்கு அடிபட்டு போயிட்டு தலை அடிபட்டு போயிட்டா, அதனால கீழே வந்து சணல் சாக்கு போட்டு வச்சுருக்குறோம். கொஞ்சம் ஜம்முன்னு இருக்கும்ல உளுந்தாக்கா, அதனால தான். வாங்க மூக்கை தொடப்போம் வாங்க தங்கம்மா வாங்க. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. பார்த்தீங்களா மேடத்தை? ட்ரெஸ்ஸு மேலே ட்ரெஸ்ஸு மாற்றி விடணும் உங்களுக்கு. என்ன ஆக்ஷன் பண்ணுறீங்க? ஆ என்ன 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 எங்கே போனோம்? என்ன ஆக்ஷன் இப்படி பண்ணுறீங்க? என்னம்மா என்னம்மா எப்படி விளாடுறாங்க பார்த்தீங்களா? நம்ம பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சொல்கிறாங்க. சின்னக்குட்டி சாப்பிட்டீங்களா? சின்னக்குட்டி இன்னும் சாப்பிடல. காலை சாப்பாடு இன்னும் சாப்பிடல, லேட்டாக தான். இப்போ தான் சாப்பாடு வச்சுருக்குறோம் சின்னக்குட்டிக்கு. லேட்டாக தான் கொடுக்கணும். இந்த தரையை நக்கு தரையை நக்கறது போது பாருங்க. பிடிச்சி நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.